சிவனாண்டியை மடக்கி பிடித்த கார்த்திக் வெளியாகியிருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? காதலை வந்து ஒரு வழியாக வந்து ரேவதி சொல்லிட்டாலுமே வந்து இன்னும் வந்து கார்த்தி வந்து எப்படா காதல் சொல்லுவாங்கன்னு சொல்லி ரொம்பவே காத்திருக்காங்க ரேவதி. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை வந்து எப்படியெல்லாம் வந்து காதல் சொல்ல வைக்கலாம்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தலையும் சாமுண்டீஸ்வரி ஜெயிச்சிட்டாங்க. இன்னும் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் சிவனாண்டி அவங்க வீட்டுக்கு வந்து வேலையும் செஞ்சிட்டு இருக்காரு, எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சாமுண்டீஸ்வரி வெற்றியை கொண்ட ரேவதி கார்த்தியை காதலுடன் ரசிக்கிறாள். கண்ணில் தூசி விழுந்து விட்டதாக சொல்லி கார்த்தியிடம் உதவி கேட்கிறாள். நாக்கை வைத்து கண்ணில் இருக்கும் தூசி எடுக்கலாம் என்று சொல்ல கார்த்திக் ஒரு நிமிடம் என்று வெளியே வந்தவன் துர்காவை அழைத்து செல்ல ரேவதி அவளை பார்த்து நீ எதுக்கு வந்து வெளியே போய் என்று திட்டுகிறாள். இதனைத் தொடர்ந்து சாமுண்டீஸ்வரி சொன்னது போல எல்லோருக்கும் தாலிக்கு ஃபோன் போட்டு மறைமுகமாக இருக்கும் என சொல்ல சிவனாண்டி எஸ்கேப் ஆக முயற்சி செய்ய கார்த்தியிடம் அடக்கி பிடித்து வீட்டுக்கு அழைத்து வந்து வீட்டிலும் முறை வாசல் செய்கிறான். ஒரு பக்கம் இப்படியாகத்தான் இந்த வாரம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து ஒரு பக்கம் கார்த்திக் காதலை சொல்லுவாங்க, கண்டிப்பாக வந்து கார்த்திக் காதலை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஏங்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சொல்கிறது மட்டும் இல்லை, காதலை ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து கார்த்தி எப்படா காதலை சொல்லுவாங்கன்னு சொல்லி ரொம்பவே காத்திருக்காங்க. இன்னும் கூடிய வந்து கார்த்தியை வந்து ரேவதியை புரிஞ்சுக்கிட்டு வந்து ரேவதி கூட வந்து சேர்ந்து வாழ்கிற மாதிரி தான் காட்டப்படும். அதுக்கிடையில வந்து சாமுண்டி வந்து ஒரு பக்கம் ஜெயிச்சு சந்தோஷத்தில் இருக்காங்க. சந்திரகலா வந்துட்டு ஏன் புருஷனே வந்து வீட்டுக்கு வேலை செய்ய விட்டீங்களா, நான் உங்களை என்ன இந்த குடும்பத்தவே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணுறேன் பாருன்னு சொல்லி ரொம்பவே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிட்ட போய் சவால் விடுறாங்க. நீ எப்படி இந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கியோ பாரு, நீ இல்லாமல் வந்து இந்த குடும்பம் வந்து சின்ன பின்னமாக ஆகும் பாரு, உன்னை இந்த வீட்டை வெளியே துரத்துறேன் பாரு, இன்னும் இத்தனை நாட்களை வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன் பாருன்னு சொல்லி சவால் விடுறாங்க. அதை கேட்டு வந்து என்ன சொல்றாரு, நீ என்கிட்டயே சவால் விடுறியா, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, ஒன்று திருந்தறவங்களா இருந்தா சொல்ல, நீ எப்பயுமே திருந்த மாட்டே. அது மட்டும் இல்லாமல் சொந்த அக்கா குடும்பத்துக்கே வந்து துரோகம் இழைக்கிறேன்னு சொல்லும்போது நான் எந்த சுச்சுவேஷனில் இருக்கேன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி, எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, நீயும் வந்து இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். ஏன்னா வந்து நான் வந்து பாட்டிக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் மட்டும்தான் வந்து இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உண்மையை நீ சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுவேன், ஏன்னா இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துட்டா போதும், நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரகலா இருந்துட்டு இந்த குடும்பமும் ஒன்று சேராது, நீ எப்படி வந்து ஓவாயிலாக இருந்து உண்மை சொல்ல போறியோ இல்லை உண்மையும் உடைக்க போறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி யார் ஜெயிப்பான்னு பார்க்கலாம்னு சொல்லி சவால் விட்டுக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம கார்த்தி தான் செஞ்சு. அதுக்கடையில் வந்து கோவிலுக்கு வந்து நோட்டீஸ் ஒட்டிடுறாங்க. கோவிலுக்கு நோட்டீஸ் ஒட்டும்போது பாட்டி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது கார்த்தி ஃபோன் எடுக்கல. உடனே வந்து இவங்களுக்கு கூப்பிட்றாங்க. அதாவது ரேவதியோட அப்பாவுக்கு கூப்பிட்டு இது மாதிரி கார்த்திகிட்ட ஃபோன் கொடுக்க சொல்கிறாங்க. கார்த்திகிட்ட ஃபோன் கொடுக்கும்போது நீ வந்து கையெழுத்து போடணும்ப்பா, நீ வந்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் வந்து இந்த கோயிலை மீட்க முடியும்னு சொல்கிறாங்க. அதுவும் எல்லாத்து முன்னாடியும் கையெழுத்து போடணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி நான் வரேன்னு சொல்கிறாங்க. உடனே மயில் வாங்கணும்னு சொல்கிறேன். இதுவும் வந்து அந்த சந்திரகலா வேலையாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இத்தனை
நாளாக வந்து கோவில் வந்து ஜப்தி பண்ணாதவங்க வந்து இப்போ வந்து ஏன் திடீர்னு பண்ணணும், கண்டிப்பாக வந்து இது சந்திரகலா வந்து சிவனாண்டியை நம்ம இப்படி பண்ணனால வந்து திட்டம் போட்டதாக இருக்கும்னு சொல்லி மயில் வாகனம் சொல்கிறாங்க. கார்த்தியும் அதான் அப்படியே தான் இருக்கும், இது இந்த பிரச்சனை வந்து எப்படி தப்பிக்கிறது யோசிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி ஒரு பக்கம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் இருந்தவங்க மட்டும்தான் வந்து கோவிலை மீட்க முடியும்னு சொல்கிறாங்க. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.